கண் ஒரு கண் பிரச்சனையா இருக்கு.
துணி உள்பட்டு.
கண் ஒரு கண் தெரியாது உங்களுக்கு என்ன? அப்ப இரவுல என்ன இந்த கரண்ட் இல்லாம எப்படி என்ன செய்றீங்க நீங்க? அவர் முயற்சி இருக்கிறாங்களோ அவங்க தான் முன்னுக்கு வருவாங்க. முயற்சி இல்லாதவங்க என்ன செய்வாங்க? முன்னுக்கு வர இயலாது. அப்போ உங்களோட எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலும் இருந்தாலும் நாங்க முயற்சி எடுத்துக்கொண்டே இருந்தோம்னா, ஒரு வருஷம் நாங்க முயற்சி எடுத்தோம்னா நாங்க காணியை சோலையாக்கிடலாம். எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்க
கண்ணை கசக்கும் சூரியனோ ரெட் ரெட் ரெட், வானில் மண்ணில் சரிபாதி ரெட் ரெட் ரெட், உடம்பில் ஓடும் செங்குருதி ரெட் ரெட் ரெட். நிறத்துக்கு ஒவ்வொரு மதிப்பு, அந்த நிறங்களின் சிறப்பே சிகப்பு. வறுமை நிறமோ சிகப்பு, அதை மாற்றும் நிறமோ சிகப்பு சிகப்பு சிகப்பு. பிள்ளை தமிழினமே எழு எழு எழு, அறிவை ஆண்டவனாய் தொடு தொடு தொடு, நிலவை பூமியிலே நடு நடு நடு. கண்ணை கசக்கும் கல்வி இங்கே குருடாய் போனதே, காசு இருந்தால் கதவு திறக்கும் மனிதா வாழ்விலே. குழந்தாய் குழந்தாய், இது போட்டி உலகம், போட்டு போட்டு முந்தி விடு தெரிந்தே தெரிந்தே. இது நாடு அல்ல புலிகள் வாழும் காடு. உலகத்தை நேசி ஒருவரையும் நம்பாதே, உறங்கிய போதும் ஒரு கண்ணை மூடாதே. உலகத்தை நேசி ஒருவரையும் நம்பாதே, உறங்கிய போதும் ஒரு கண்ணை மூடாதே. கண்ணை கசக்கும் சூரியனோ ரெட் ரெட் ரெட், வானில் மண்ணில் சரிபாதி ரெட் ரெட் ரெட், உழைக்கும் மக்கள் உள்ளங்கை ரெட் ரெட் ரெட். ஹாய், வணக்கம். எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாங்கள் ஏன் இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா, ஒரு உதவியை வழங்குறதுக்காக வந்திருக்கோம். அந்த உதவி யாரால வழங்கப்பட்டதுன்னா, கனடா நாட்டைச் சேர்ந்த சஜீவன் கஸ்தூரி அவர்களால் அந்த உதவி வழங்கப்பட்டிருக்கு. 2,80,000 ரூபாய் காசு தரப்பட்டது. அதுக்குரிய உதவி திட்டங்களை நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களோட கல்யாண நாளை முன்னிட்டு 6/19/2024 அந்த உதவி வழங்கி வைக்கப்பட்டது. அப்போ வாங்க, அந்த உதவி எப்படி வழங்கி வைக்கப்பட்டது, யாரால வழங்கி வைக்கப்பட்டது, என்னென்ன செஞ்சிருக்கோம்ன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வசந்த நகர் திருமுருகன்ற இடத்துல இருக்கோம், முல்லைத்தீவு மாவட்டம். இவங்க முதல்ல எங்கள்கிட்ட உதவி ஒன்று கேட்டிருந்தாங்க, வாழ்வாதார உதவி செய்ய சொல்லி. அப்போ அந்த உதவியை நாங்கள் இன்றைக்கு வந்து செய்து கொடுக்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மோட்ரு குழாய் கிணறு அடித்து தொட்டி கட்டி மோட்ரு போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது யாரால இந்த உதவி செய்யப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கனடா நாட்டை சேர்ந்த சஜீவன் கஸ்தூரி அவர்களால தான் இந்த உதவி செய்யப்பட்டிருக்கு.
எல்லாருக்கும் இந்த மாதிரி உதவி செய்யணுன்ற மனப்பான்மை வராது. இந்த தம்பதிகள் இருவருக்கும் அந்த மனப்பான்மை வந்து இந்த உதவியை செஞ்சுருக்காங்க. எனது சார்பில் அவங்க நீடூழி காலம் வாழணும்னு கடவுளை நான் வேண்டிக் கொள்கிறேன். எந்த குறையும் கஷ்டம் துன்பம் இருக்கக்கூடாது அவங்களுக்கு. ஏன்னா உதவி செய்கிற மனப்பான்மை வந்து எல்லாருக்கும் டக்குன்னு வந்துடாது. அப்போ இவங்க புலம்பெயர்ந்த நாட்டில் இருந்தாலும் எங்கட மக்கள் வாழணும்னு நினைக்கிறாங்க. அவங்களும் நீடோடி காலம் வாழணும்னு நான் வேண்டிக்.
இப்போ இதுதான் அவங்களோட வீடு. அப்போ இவங்களுக்கு தான் நாங்கள் அந்த உதவி செஞ்சு வச்சுருக்கோம். சரியாக 2,80,000 ரூபா காசு எங்களுக்கு தரப்பட்டது. அதுக்கு அமைவாக அவங்க சொன்னதுக்கு உங்கள்கிட்ட கேட்டதுக்கு எங்களுக்கு குழாய் கிணறு அடித்து தொட்டி கட்டி தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் அவங்க அதை தான் சொன்னாங்க, உங்களுக்கு குழாய் கிணறு அடித்து குடிநீர் வசதியில் ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வசதி செஞ்சு தந்தவங்களுக்கு நீங்கள் என்னன்னு சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களுக்கு பெரிய நன்றி. இது என்னால் ஈடு செய்ய இயலாத ஒரு தொகை.
அங்கே பார்த்து
இந்த தொகை வந்து ஏன்னா இந்த மனுஷன் உழைக்கிற உழைப்புக்கும் அவற்றை 2500 ரூபா உழைப்பை வச்சு நான் இது கடைசி மட்டும் அடிக்க மாட்டேன். இந்த வருஷம் இல்லை, இந்த ஜென்மத்தில் எனக்கு கிணறு அடிக்கிற வாய்ப்பே இருக்காது.
செய்யலை,
லோன் எடுத்தால் கூட அப்படி எடுத்து அடிக்க இயலாது.
அடிக்கலை.
இப்போ அவங்களுக்கு பெரிய நன்றி. இது அவங்க செஞ்ச பெரிய உதவி எனக்கு. இந்த உதவி இதை நான் வீணடிக்க மாட்டேன். அவங்க மனம் குளிர்ற மாதிரி தான் செய்வேன் ஒழிய சலிச்சு போகிற மாதிரி எதுவுமே நான் செய்ய மாட்டேன். இந்த வாழ்க்கையை
என்னண்டா ஓ அவங்க என்னண்டா அந்த தொகையை உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. என்னண்டா மேலும் மேலும் நீங்கள் கஷ்டப்பட்டு போகக்கூடாது, இந்த இதை வச்சு இந்த வாழ்வாதாரத்தை உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு போகணுன்றதுக்காக தான் செஞ்சுருக்காங்க. அவங்களும் அந்த காசு ஈஸியாக கிடைக்கல, அவங்களும் கஷ்டப்பட்டு இரவு பகலாக கஷ்டப்பட்டு தான் அந்த நிதியை இங்கே அனுப்பியிருக்காங்க. அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தணும். சஜீவன் கஸ்தூரின்றவங்களுக்கு தான் அந்த உதவியை உங்களுக்கு செஞ்சுருக்காங்க. அவங்களோட திருமண நாளை முன்னிட்டு தான்.
பெரிய பெரிய நன்றி தான் நான் சொல்லணும். ஏன்னா அவங்க செஞ்ச பெரிய உதவி இது.
ஓ ஓ
அவங்களுக்கு அவங்க கஷ்டப்பட்டு அனுப்பின காசை நான் வீணடிக்க மாட்டேன்.
வீணடிக்கக்கூடாது.
நான் என்னால் எந்த உழைப்பை இந்த காணியில போட்டு நான் எந்த வாழ்க்கையை நான் மேம்படுத்திக் கொள்வேன்.
ஓ நானும் அவங்களுக்கு இந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனெண்டா இப்படி ஒரு நான் முதல்ல ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தேன்னா அந்த வீடியோவை பார்த்து அதுக்கு அமைவாகத்தான் இந்த உதவி திட்டத்தை செஞ்சுருக்காங்க. அப்போ என்னென்ன செஞ்சு கொடுக்க போறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் உங்களுக்கு கரண்ட் இல்லை தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ நான் ஒரு தொகையை அனுப்புகிறேன், நீ அந்த இதை செஞ்சு கொடு, அந்த உதவியை செஞ்சு கொடு அப்படின்றாங்க. அப்போ முழு முழுதாக நான் ஒரு 2 மாசமாக இதுக்குரிய வேலை திட்டங்களை செஞ்சு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டேன். நம்ம கரண்ட் இல்லை, அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. கரண்ட் எடுக்கிறதுக்குரிய ஃபார்ம் எல்லாம் போட்டிருக்காங்க. கரண்ட் ஒன்றும் வந்துடும் போல. எப்போ கரண்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
கரண்ட் எனக்கு எப்போ வருமானு இன்னும் அவங்க முழுசா அறிவிக்கல.
ஃபோம் எல்லாம் நிரப்பி கொடுத்துட்டீங்களா?
ஓ, ஃபோம் எல்லாம் கூட எல்லாம் கொடுத்துட்டேன். வந்து அளந்து இவ்வளவு தொகை முடியும்னு சொல்லி இப்போ சொல்லித்தான் இருக்கிறேன்.
ஆ ஆ
நான் என்னால் உண்டு இன்னும் எந்த முயற்சியை அவர் உரகடிக்க வேலைக்கு போயிட்டார், நித்தம் வருவார்.
எங்க அண்ணன் எங்க போயிட்டாரு? வேலைக்கு போயிட்டாரா? ஆ சரி சரியா.
அப்போ அவர் வீட்டில் இருந்தாலும் நான் தோட்டம் செய்ய மட்டும் அவர் வேலைக்கு அனுப்பினா சாப்பிடலாம்.
ஓ ஓ. அப்போ நீங்கள் கரண்ட் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் குழாய் பாவிக்கலாம்.
குழாயோ நான் அந்த வேலையை நான் தொடங்கினேன்.
ஆ ஆ சரி.
கரண்ட் இல்லாம தான் இந்த காணிக்கு குழாய் அடிச்சு இப்படி இருக்கு. இல்லைன்னா நான் இப்போ தோட்டம்
ஆனால் இப்போ உங்களோட முகத்துல ஒரு பெரிய சந்தோஷம் தெரியுது எனக்கு. ஏன்டா இப்படி ஒரு குழாய் அடிச்சு கொடுத்தேன்.
ஓ, ஏன்னா நான் என்னால் அடிக்க இயலாத ஒரு செய்ய இயலாத ஒரு வேலை முடிதான் இது என்னால்.
ஓ ஓ ஆ சரி வாங்க, நாங்கள் தொட்டியும் பார்த்து ஒருக்கா பார்ப்போம்.
என்ன.
தொட்டியை எப்படி கட்டி கொடுத்துருக்கேன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்க, இதுதான் தொட்டி கட்டி கொடுத்துருக்கு. இந்த தொட்டியில தொட்டி கட்டி குழாய் அடிச்சு மோட்டர்லாம் போட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒன்றும் கரண்ட் வரையில. கரண்ட் வந்துட்டு அந்த மோட்டர்லாம் போட்டு இறைச்சி காட்டுவேன். அவங்க சொன்னது எனக்கு அப்படித்தான், நீங்கள் தொட்டி கட்டி மோட்டர்லாம் போட்டு நீங்கள் திருப்பி திருப்பி அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டும் இல்லை, மற்றது கனடா நாட்டை சேர்ந்த பேர் சொல்ல விரும்பாத ஒருத்தர் எனக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்திருந்தார், அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன், என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு டொய்லெட் வசதி இல்லைன்னா அந்த காசை வச்சு என்ன டொய்லெட் கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நான் அவங்களுக்கு அந்த டொய்லெட்டையும் கட்டி கொடுத்துருந்தேன். நான் எல்லா புகழும் இறைவனுக்குன்ற மாதிரி அவரும் பேர் சொல்ல விரும்பல, அப்போ சொல்லியிருந்தாரு. அப்போ அதையும் ஒருக்கா அந்த வீடியோவில் காட்டிடுவோம் வாங்க. அந்த டொய்லெட் ஒருக்கா பார்ப்போம் வாங்க. பாருங்க, இதுதான் அந்த டொய்லெட்டு. இதுக்குரிய அமௌண்ட்டு குறுகிய தான் கொடுத்துருந்தாரு, ஒரு குறுகிய பணம் தான் கொடுத்துருந்தாரு. அதை வச்சு சரியான முறையில் பயன்படுத்துன்றதுக்காக டொய்லெட் கட்டி கதவெல்லாம் போட்டு மேலே பிளாட் அடித்து போட்டிருக்கேன். பிளாட் அறுத்து தான் போட்டது. இதுக்கு பெயிண்டிங் வேலை செய்யலை நான், ஏன்னா அதுக்குரிய நிதி காணாமல் வந்துட்டு. அப்போ இந்த அளவே செஞ்சு கொடுத்தது காணும் அப்படின்னாங்க. எல்லாம் நீட் பண்ணி கொடுத்துருக்கு. அதுக்கு அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கொடுத்தவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏண்டா அவர் என்னை நம்பி இந்த வேலை திட்டத்தை செஞ்சு கொடு அப்படின்றாரு. அதே மாதிரி செஞ்சு கொடுத்தேன். அவருக்கு ஒரு நன்றி. பாய்.